70 வயதை கடந்த பிறகு உங்கள் வாழ்நாளில் எவ்வளவு நேரம் உண்மையில் மீதமிருக்கிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்களா? 70க்கு மேல் சென்ற பிறகு ஒவ்வொரு ஆண்டும் இன்னும் விலைமதிப்பானதாக மாறுகிறது. உண்மையை பேசலானால், நீங்கள் இன்னும் எவ்வளவு காலம் வாழலாம் என்பதை குறித்த சிக்னல்களை உங்கள் உடல் ஏற்கனவே கொடுத்து கொண்டிருக்கிறது. சிலர் 70 வயதிலும் இன்னும் வலிமையாகவும் தெளிவான சிந்தனையுடன் உற்சாகமாகவும் உணர்கிறார்கள். ஆனால் மற்றவர்கள் மெதுவாகி உடல்நலப் பிரச்சினைகள் மற்றும் சோர்வுகளை சமாளிக்கத் தொடங்குகிறார்கள். இந்த வித்தியாசம் எங்கே வருகிறது? சில முக்கியமான, மிக நுட்பமான ஆனால் சக்தி வாய்ந்த அறிகுறிகளில்தான். இவை உங்கள் எதிர்காலத்தை ஒரு கண் பார்வையில் காட்டக்கூடியவை. இந்த வீடியோவில் 70க்கு பிறகு நீங்கள் இன்னும் எவ்வளவு காலம் வாழக்கூடும் என்பதை தெரிவிக்கும் 7 அறிகுறிகளைப் பற்றி பேசப்போகிறோம். இவை யூகங்களும் கதைகளும் இல்லை. நீண்ட ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ்ந்தவர்களை ஆய்வு செய்தபோது ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் மருத்துவர்கள் கண்ட உண்மையான முறைப்பாடுகளின் அடிப்படையிலானவை. இந்த வீடியோவின் முடிவில் உங்கள் உடலிலும் வாழ்க்கை முறையிலும் எதை கவனிக்க வேண்டும் என்பதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்வீர்கள். அதற்கு மேலாக நீண்ட நாளும் ஆரோக்கியமாகவும் வாழ உங்கள் வாய்ப்புகளை எப்படி அதிகரிக்கலாம் என்பதையும் தெரிந்து கொள்வீர்கள். அதனால் கடைசி வரை தொடர்ந்து பாருங்கள். ஏனெனில் உங்கள் எதிர்காலத்துக்கு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய சிறிய விஷயங்களையும் நீங்கள் தவறவிடுகிறீர்கள். இந்த அறிகுறிகளை ஒருமுறை கவனித்துவிட்டால் நீங்கள் எங்கு நிற்கிறீர்கள், உங்கள் வாழ்க்கைக்கு சில ஆண்டுகளை சேர்க்க எந்த மாற்றங்களை செய்ய வேண்டியிருக்கிறது என்பதையும் தெளிவாக புரிந்து கொள்ளுவீர்கள். இப்போது தொடங்கலாம். அறிகுறி 1, உங்கள் நடைவேகம் 70க்கு பிறகு நீங்கள் எவ்வளவு காலம் வாழப்போகிறீர்கள் என்பதை காட்டும் மிக வலுவான சுட்டிக்காட்டுகளில் ஒன்று உங்கள் டிஎன்ஏவில் அல்லது மருத்துவ பதிவுகளில் அல்லது உங்கள் உணவு முறையில் மறைந்திருக்கவில்லை. அது இன்னும் எளிமையான ஒன்று, உங்கள் நடைவேகம். ஆராய்ச்சிகள் காட்டுவதாவது 70 வயதும் அதற்கு மேல் இருந்தாலும் நிலையான சுறுசுறுப்பான நடையை தக்க வைத்திருப்பவர்கள் மெதுவாகிக் கொண்டிருப்பவர்களை விட அதிக நாட்கள் வாழ்கிறார்கள். ஏனெனில் நடைவேகம் என்பது உடல் ஆரோக்கியம், தசை வலிமை, இதய செயல்பாடு மற்றும் மூளை ஆரோக்கியம் ஆகியவற்றின் நேரடி பிரதிபலிப்பாகும். இருவரை கற்பனை செய்து பாருங்கள். ஜோ மற்றும் பிராங்க் இருவரும் 75 வயது. ஜோ ஒவ்வொரு காலையிலும் நடைபோகிறார், நல்ல வேகத்தை கடைபிடிக்கிறார். சாலையை கடப்பதோ அல்லது படிக்கட்டுகளில் ஏறுவதோ அவருக்கு சிரமமில்லை. அவரது நடைகள் சமநிலையாகவும் திடமாகவும் நம்பிக்கையுடனும் இருக்கின்றன. மற்றுப்புறம் பிராங்க் முன்னாள் காலத்தில் செயலில் ஈடுபட்டிருந்தாலும் சில ஆண்டுகளில் அவர் மிக மெதுவாகிவிட்டார். அவர் மற்றவர்களை பின்பற்ற முடியாமல் அடிக்கடி ஓய்வு எடுக்க வேண்டும். சில நேரங்களில் கால்களில் நிச்சயமின்மை கூட உணர்கிறார்.
ஜோவின் நடைவேகம் அவரது உடல் இன்னும் நன்றாக செயல்படுகிறது என்பதைக் காட்டுகிறது. ஆனால் பிராங்கின் குறைவடைந்த வேகம் அவரது உடல்நிலை சரிவடைந்து கொண்டிருக்கிறது என்பதற்கான எச்சரிக்கை சின்னமாக இருக்கலாம். மெதுவான, சமநிலையற்ற நடை என்பது வெறும் வயதானதின் அறிகுறி மட்டுமல்ல. அது தசை பலவீனம், இரத்த ஓட்ட குறைபாடு அல்லது ஆரம்ப நிலை நரம்பியல் குறைபாடுகளின் அறிகுறியாகவும் இருக்கலாம். உங்கள் கால்கள் உங்கள் அடித்தளம். அவை பலவீனப்பட ஆரம்பித்தால் உங்கள் மொத்த உறுதியும் குறைந்து விடுகிறது. நல்ல செய்தி என்னவென்றால், நடை வேகம் என்பது நீங்கள் மேம்படுத்தக்கூடிய ஒன்று. நீங்கள் எவ்வளவு அதிகமாக நடக்கிறீர்களோ அவ்வளவாக வலிமையாக இருப்பீர்கள். நீங்கள் மெதுவாகிக் கொண்டிருப்பதை உணர்ந்தால் அதை புறக்கணிக்க வேண்டாம். அதிக நடைப்பயிற்சி, லேசான எடைகளை பயன்படுத்துதல் அல்லது எளிய கால் தசை பயிற்சிகள் என்றாலும் சிறிய முயற்சிகளை தொடங்குங்கள். ஏனெனில் வாழ்க்கையில் நீங்கள் எவ்வளவு வேகமாக நகர்கிறீர்கள் என்பதே நீங்கள் எவ்வளவு காலம் தொடர்ந்து நகர முடியும் என்பதை நேரடியாக காட்டுகிறது. எனவே உங்கள் வேகத்தை கவனியுங்கள். அது உங்கள் ஆயுட்காலத்தை அறிய மிக எளிய வழியாக இருக்கலாம். அறிகுறி 2, உங்கள் பிடிப்பின் வலிமை. உங்கள் கையடுக்கின் வலிமை உங்கள் எதிர்காலத்தைப் பற்றி நீங்கள் நினைப்பதை விட அதிகமாக வெளிப்படுத்தும் என்பதை நம்புகிறீர்களா? ஆராய்ச்சிகள் காட்டுவது, கிரிப் ஸ்ட்ரெங்த் என்பது முதியவர்களின் மொத்த உயிர்ச்சக்தியின் மிகத் தெளிவான அறிகுறிகளில் ஒன்றாகும். ஒரு உறுதியான, சீரான பிடிப்பு என்பது வலுவான தசைகள், நல்ல இரத்த ஓட்டம் மற்றும் நன்றாக செயல்படும் நரம்பு அமைப்பை காட்டுகிறது. ஆனால் பலவீனமான அல்லது குறைந்து வரும் கிரிப் என்பது தசை இழப்பு, பலவீனம் மற்றும் கூடுதல் உடல் நலப் பிரச்சினைகளுக்கான முன்னோடி அறிகுறியாக இருக்கலாம். 78 வயதான ராபர்ட்டை எடுத்துக்கொள்ளலாம். அவர் எப்போதும் தன் வலுவான கையடுக்கை பற்றி பெருமைப்பட்டவர். அவர் செயலில் இருந்தார், லேசான எடைகளை தூக்குவார், ஜாடிகளை திறப்பதோ அல்லது பொருட்களை எடுத்துச் செல்வதோ அவருக்கு சிரமமில்லை. மற்றுபுறம் அதே 78 வயதான வால்டர் பாட்டிலின் மூடியை திறப்பது, கனமான பையை தாங்குவது போன்ற சுலபமான பணிகளும் கஷ்டமாகி வருவதை கவனித்தார். அது வயதானதால் என்று நினைத்து புறக்கணித்தார். ஆனால் அவர் அறியாதது என்னவென்றால், அவரது கிரிப் ஸ்ட்ரெங்த் குறைவது தசை நிறை குறைவதின் அறிகுறி. இது விழிவீழ்ச்சி, காயங்கள் மற்றும் குறைந்த ஆயுளுக்கு காரணமாகலாம். உங்கள் கைகள் என்பது உங்கள் மொத்த தசை ஆரோக்கியத்தின் பிரதிபலிப்பு. உங்கள் கிரிப் பலவீனப்பட ஆரம்பித்தால் உங்கள் உடலின் மற்ற தசைகளும் அதே நிலையில் இருக்கக்கூடும். மேலும் அதிக தசை வலிமையை இழந்துவிட்டால் சுயமாகவும் செயல்பாட்டுடனும் இருப்பது கடினமாகிவிடும்.
நல்ல செய்தி, நீங்கள் அதை மீண்டும் கட்டியமைக்கலாம். டென்னிஸ் பந்து அழுத்துதல், ஹேண்ட் கிரிப்பர்ஸ் பயன்படுத்துதல் அல்லது லேசான எடைகளை எடுத்துச் செல்வது போன்ற எளிய பயிற்சிகள் கிரிப் ஸ்ட்ரெங்த்தை தக்க வைத்துக் கொள்ள உதவும். எனவே ஒரு நிமிடம் எடுத்து உங்கள் கிரிப்பை சோதியுங்கள். கையடுக்கு முந்தையதை விட பலவீனமாக உணருகிறதா அல்லது அன்றாட வேலைகள் சிரமமாகிறதா? அதை புறக்கணிக்காதீர்கள். இன்று நீங்கள் விஷயங்களை எவ்வளவு உறுதியாக பிடிக்கிறீர்களோ, அது உங்கள் எதிர்காலத்தில் வாழ்க்கையை எவ்வளவு உறுதியுடன் பிடித்திருப்பீர்கள் என்பதையும் காட்டுகிறது. இந்த வீடியோவை இன்னும் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், இந்த தகவல்கள் உதவியாக இருக்கின்றன என்று நினைத்தால் கீழே நம்பர் 2 என்று கமெண்ட் செய்யுங்கள். இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல்லை ஆன் செய்து விடுங்கள், எந்த வீடியோக்களையும் தவறவிடாமல் இருக்க. இப்போது தொடருவோம். அறிகுறி 3, ஒரு காலில் நின்று கொள்ளும் திறன். சமநிலை பேலன்ஸ் என்பது பலர் இழக்கத் தொடங்கும் வரை கவனிக்காத ஒன்றாகும். ஆனால் ஒரு காலில் குறைந்தது 10 வினாடிகள் நின்று கொள்ளும் திறன் உங்கள் ஆயுட்காலத்தை மிகத் தெளிவாக காட்டும். ஆராய்ச்சிகள் காட்டுவது, சமநிலை குறைவாக இருக்கும் அஷப ஊக்கம் உறுப்பிற்கு ஏற்பட்ட தொடங்கும். இப்போது செயல்பட வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நல்ல விஷயம் என்னவென்றால், சமநிலை பேலன்ஸ் மேம்படுத்தக்கூடிய ஒன்று. தினமும் சில வினாடிகள் ஒரு காலில் நின்று போனுந்து ஹீல் டு டோ நடக்க முயல்வது அல்லது லேசான தாய்சி செய்வது போன்ற எளிய பயிற்சிகள் உங்கள் நிலைத்தன்மையை மீண்டும் கட்டியமைக்க உதவும். இப்போதே இந்த சோதனையை செய்து பாருங்கள். நிற்கவும், ஒரு காலை தரையிலிருந்து தூக்கவும். தடுமாறாமல் 10 வினாடிகள் தாங்க முடியுமா? முடியவில்லை என்றால் கவலைப்பட வேண்டாம். ஆனால் அதை புறக்கணிக்கவும் கூடாது. இன்று உங்கள் சமநிலையை மேம்படுத்த நீங்கள் எவ்வளவு வேலை செய்கிறீர்களோ, அடுத்த ஆண்டுகளில் நீங்கள் அதேளவு வலிமையானவராகவும் உறுதியானவராகவும் இருப்பீர்கள். அறிகுறி 4, உங்கள் தூக்க பழக்கங்கள். நீங்கள் இரவில் எப்படி தூங்குகிறீர்கள் என்பதுதான் நீங்கள் எவ்வளவு நாள் வரை வாழப்போகிறீர்கள் என்பதைக் காட்டும் முக்கிய அறிகுறிகளில் ஒன்று. தூக்கம் என்பது ஓய்வு மட்டுமல்ல, அதில்தான் உங்கள் உடல் தன்னை சரி செய்கிறது, நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்துகிறது மற்றும் மூளையின் நச்சுகளை துடைக்கிறது. ஆராய்ச்சிகள் காட்டுவதாவது, 70 வயதிற்கு மேல் இருந்தும் தொடர்ந்து நல்ல தரமான தூக்கத்தை கடைபிடிப்பவர்கள் நீண்ட மற்றும் ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ்கிறார்கள். ஆனால் மோசமான தூக்கத்துடன் போராடுபவர்கள் நினைவாற்றல் குறைவு, இதய நோய் மற்றும் பலவீனமான நோய் எதிர்ப்பு திறன் போன்ற அபாயங்களுக்கு அதிகமாக ஆளாகிறார்கள். இருவரை நினைத்து பாருங்கள். ஹென்றி மற்றும் பில் இருவரும் 70களின் நடுப்பகுதியில் உள்ளவர்கள். ஹென்றிக்கு நிரந்தரமான தூக்க நேரம் உள்ளது. தினமும் சுமார் 7 மணி நேரம் தூங்குகிறார். காலை எழும்போது புத்துணர்ச்சியுடன் இருப்பார். ஆனால் பில் இரவில் பலமுறை விழித்துக் கொள்கிறார். சாந்தமாக தூங்க முடியாமல் புரண்டு படுத்துக் கொண்டிருப்பார். சில நேரங்களில் தூங்கத் தொடங்குவதற்கு கூட சிரமப்படுவார். காலப்போக்கில் ஹென்ரியின் உடல் நன்றாக செயல்படுகிறது.
அவரது சிந்தனை தெளிவாகவும் சக்தி நிலை சீராகவும் இருக்கும். ஆனால் பில் மூடுபனி போல சிந்தனை, பகல் சோர்வு, இரத்த அழுத்த மாற்றங்கள் போன்றவற்றை அனுபவிக்கத் தொடங்குகிறார். அவை அனைத்தும் குறைந்த தூக்கத்தரத்துடன் தொடர்புடையவை. நீங்கள் இரவில் அடிக்கடி விழிப்பதாக இருந்தால், தூக்கம் நிலைநிறுத்துவதில் சிரமம் இருந்தால், அல்லது பல மணி நேரம் படுத்திருந்தும் சோர்வுடன் எழுந்தால் அதை அலட்சியப்படுத்தாதீர்கள். உங்கள் உடல் ஒன்று சொல்லிக் கொண்டிருக்கிறது. மோசமான தூக்கம் பல காரணங்களால் இருக்கலாம். ஸ்ட்ரெஸ், தவறான உணவு பழக்கங்கள், உடல் இயக்கம் குறைவு அல்லது ஸ்லீப் அப்னியா போன்ற கண்டறியாத உடல்நலப் பிரச்சினைகளும் காரணமாக இருக்கலாம். நல்ல செய்தி என்னவென்றால் தூக்கத்தரம் மேம்படுத்தக்கூடிய ஒன்று. படுக்கும் நேரத்திற்கு முன் திரை நேரத்தை குறைத்தல், ஒரு குறிப்பிட்ட நேர அட்டவணையை பின்பற்றல், காலை நேரத்தில் இயற்கை வெளிச்சம் பெறுதல், இரவில் கனமான உணவை தவிர்த்தல் போன்ற எளிய மாற்றங்கள் பெரிய மாற்றத்தை உருவாக்கலாம். தூக்கம் என்பது வெறும் ஓய்வு அல்ல. அது உங்கள் உடல் மற்றும் மனதை கடைசி வரை சிறப்பாக செயல்பட வைத்திருக்க உதவுகிறது. ஆகவே இன்று இரவு நீங்கள் எப்படி தூங்குகிறீர்கள் என்பதை கவனியுங்கள். சோர்வுடன் எழுகிறீர்களா? தூக்கத்தில் நீண்ட நேரம் நிலைத்திருக்க முடியவில்லை என்பதா? சமீபத்திய ஆண்டுகளில் உங்கள் தூக்கம் மாறிவிட்டதா? அப்படியானால் மாற்றங்கள் செய்ய வேண்டிய நேரம் வந்துவிட்டது. ஏனெனில் இன்று நீங்கள் எவ்வளவு நன்றாக ஓய்வெடுக்கிறீர்களோ அதுவே அடுத்த ஆண்டுகளில் நீங்கள் எவ்வளவு வலிமையுடனும் ஆரோக்கியமாகவும் இருப்பீர்கள் என்பதை தீர்மானிக்கும். இந்த வீடியோ இன்னும் உங்களுக்கு உதவிகரமாக தெரிந்தால் கீழே நம்பர் 4 என்று கமெண்ட் செய்யுங்கள். இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல்லை ஆன் செய்து விடுங்கள். உங்கள் ஆதரவுதான் இத்தகைய பயனுள்ள மற்றும் உங்களை ஊக்குவிக்கும் உள்ளடக்கங்களை தொடர்ந்து உருவாக்க உதவுகிறது. இப்போது தொடர்வோம். அறிகுறி 5. உங்கள் பசி மற்றும் உணவு பழக்கங்கள் 70க்கும் மேற்பட்ட பிறகு நீங்கள் எப்படி உண்கிறீர்கள் என்பதுதான் உங்கள் ஆயுட்காலத்தை காட்டும் மிக வலுவான அறிகுறிகளில் ஒன்று. ஆரோக்கியமான பசியும் சமநிலையான உணவு முறைதான் உங்கள் உடலை வலிமையுடன் வைத்திருக்கிறது, நோய் எதிர்ப்பு திறனை பாதுகாக்கிறது மற்றும் சக்தியை உயர்த்துகிறது. ஆனால் திடீரென பசி குறைவு அல்லது மோசமான உணவு பழக்கங்கள் உடலின் உள்ளக பிரச்சினைகளின் அறிகுறியாக இருக்கலாம். மேலும் வயதான செயல்முறையை விரைவாக கூட மாற்றிவிடலாம். எடுத்துக்கொள்வோம். 74 வயதான இரண்டு பெண்கள் மார்கரெட் மற்றும் சூசன். மார்கரெட் உணவை ரசித்து சாப்பிடுகிறார். புதிய சத்துக்களால் நிரம்பிய உணவுகளை சேர்த்துக் கொள்கிறார். நிலையான எடையை பராமரிக்கிறார். தன் உணவை தயாரிப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறார். நாள் முழுவதும் சுறுசுறுப்பாக இருக்கிறார். ஆனால் சூசன் முன்போடோ பசி இல்லை என்று கவனிக்க ஆரம்பித்துள்ளார். அவர் உணவை தவிர்க்கிறார், ப்ராசஸ்ட் ஃபுட்ஸில் நம்பிக்கை வைக்கிறார். கடந்த ஆண்டு தனது எடை தன்னுடைய அறியாமலேயே குறைந்துவிட்டது.
அவர் அறியாதது என்னவென்றால், அவரது பசி குறைவு என்பது சிறிய மாற்றமல்ல, அவர் உடல் சத்துக்களை சரியாக உறிஞ்சவில்லை என்பதற்கான சிக்னல். இது தசைகள் பலவீனமடைவதற்கும், மெட்டபாலிசம் மந்தப்படுவதற்கும், நோய் எதிர்ப்பு திறன் குறைவதற்கும் வழிவகுக்கும். முதியவர்களில் பசி குறைதல் என்பது பெரும்பாலும் செரிப்பு பிரச்சினைகள், ஹார்மோன் மாற்றங்கள் அல்லது ஆரம்ப நிலை நினைவு குறைபாடு போன்ற உடல்நல பருமன்களுடன் தொடர்புடையது. மேலும் நீங்கள் போதுமான அளவு சாப்பிடாமல் இருந்தால் உடல் தசைகளை உடைத்துப் போடும். இது பலவீனம், விழிவீழ்ச்சி, நோய்கள் போன்ற அபாயங்களுக்கு வழிவகுக்கும். நீங்கள் உங்கள் உணவு பழக்கங்களில் மாற்றங்களை கவனித்திருந்தால், விரைவாக நிறைவாக உணர்வது, உணவில் ஆர்வம் குறைதல் அல்லது எதிர்பாராத எடை குறைவு, உடனே கவனிக்க வேண்டியது மிக முக்கியம். 70க்கு பிறகு சாப்பிடுவது என்பது வயிறு நிரப்புவது மட்டுமல்ல, அது உங்கள் உடல் சரியாக செயல்பட தேவையான சத்துக்களை வழங்குவது. சத்துகள் நிறைந்த உணவுகளைச் சேர்த்துக் கொள்ளுங்கள். தண்ணீர் போதுமான அளவில் குடியுங்கள். உங்கள் பசி குறைவை அலட்சியப்படுத்தாதீர்கள். அது உங்கள் உடல் ஏதோ கவனிக்க வேண்டியதை சொல்லும் சிக்னல். அதனால் உங்களிடம் கேளுங்கள், நீங்கள் இன்னும் உங்கள் உணவை ரசிக்கிறீர்களா? உடலுக்குத் தேவையான புரதம், நார்ச்சத்து, நல்ல கொழுப்புகள் போதுமான அளவில் கிடைக்கிறதா? அல்லது பசி மற்றும் சக்தி குறைவு கவனிக்கப்படுகிறதா? இன்று நீங்கள் எப்படி உண்கிறீர்கள் என்பதே அடுத்த ஆண்டுகளில் நீங்கள் எவ்வளவு வலிமையுடனும் சுயமாகவும் இருப்பீர்கள் என்பதை நேரடியாக தீர்மானிக்கும். அறிகுறி 6. உங்கள் மன அழுத்தத்தை கையாளும் திறன். 70க்கு பிறகு நீங்கள் ஸ்ட்ரெஸ்ஸை எப்படி கையாள்கிறீர்கள் என்பதுதான் நீங்கள் எவ்வளவு நாள் வரை வாழப்போகிறீர்கள் என்பதை காட்டும் மற்றொரு முக்கியமான அறிகுறியாகும். நீண்டகால ஸ்ட்ரெஸ் என்பது உங்கள் மனநிலையை மட்டுமல்ல, நீண்ட கால ஸ்ட்ரெஸ் உங்கள் நோய் எதிர்ப்பு திறனை பலவீனப்படுத்துகிறது, இதய நோய்களின் அபாயத்தை உயர்த்துகிறது, மேலும் வயதான செயல்முறையை விரைவாக்குகிறது. ஆனால் ஸ்ட்ரெஸ்ஸை சரியாக கட்டுப்படுத்த தெரிந்தவர்கள் வயதான பிறகும் ஆரோக்கியமாகவும் சுறுசுறுப்பாகவும் மனதளவில் தெளிவாகவும் நீண்ட காலம் இருக்கிறார்கள். 76 வயதான ஜான் மற்றும் ரிச்சர்ட் ஆகிய இருவரையும் எடுத்துக்கொள்வோம். ஜான் மற்றவர்களைப் போலவே சவால்களை எதிர்கொள்ளுகிறார். எதிர்பாராத செலவுகள், உடல்நல பயங்கள், குடும்ப பிரச்சினைகள். ஆனால் அவற்றை அமைதியாகவும் நிலையான மனநிலையுடனும் சமாளிப்பதை அவர் கற்றுக்கொண்டுள்ளார். ஆழ்ந்த மூச்சு பயிற்சி செய்கிறார், சமூகமாக செயல்படுகிறார், தேவையற்ற அளவு பிரச்சினைகளைப் பற்றி கவலைப்படுவதில்லை. ரிச்சர்ட் ஹின்கிகன் ஸ்ட்ரெஸ்ஸை உள்ளே தக்க வைத்துக் கொள்கிறார். தன் கட்டுப்பாட்டிற்கு வெளியே உள்ள விஷயங்களைப் பற்றி எப்போதும் கவலைப்படுகிறார். சிறிய எரிச்சல்களால் கூட மனம் குழப்பமாகிறது மற்றும் எதிர்மறை சிந்தனைகள் இருந்து வெளியே வர முடியாமல் தவிக்கிறார். காலப்போக்கில் இந்த தொடர்ச்சியான ஸ்ட்ரெஸ் அவரது உடலை சிதைக்கத் தொடங்குகிறது.
இரத்த அழுத்தம் உயர்கிறது, தூக்கத்தரம் குறைகிறது, சக்தி நிலை சரிவடைகிறது. நீண்டகால ஸ்ட்ரெஸ் உடலில் அழற்சியை தூண்டும். இது அல்சைமர்ஸ் முதல் இதய நோய்கள் வரை பெரும்பாலான வயதுசார் நோய்களுடன் தொடர்புடையது. நீங்கள் அடிக்கடி உளைச்சல், எரிச்சல் அல்லது மனசோர்வு உணர்கிறீர்களா? அதை புறக்கணிக்காதீர்கள். மைண்ட்ஃபுல்னஸ், உடற்பயிற்சி, ஆழ்ந்த மூச்சு அல்லது சிரிப்பு போன்றவற்றின் மூலம் ஸ்ட்ரெஸ்ஸை கையாளுவது உங்கள் வாழ்க்கைக்கு கூடுதல் ஆண்டுகளைச் சேர்க்கும். நீங்கள் உங்களிடம் கேளுங்கள், சவால்கள் வந்தால் அதை சமாளித்து முன்னேறுகிறீர்களா அல்லது கவலைகளை பிடித்துக்கொண்டு ஸ்ட்ரெஸ்ஸை உங்களை கட்டுப்படுத்த விடுகிறீர்களா? அமைதியாக இருக்கவும், தீர்வுகளை கண்டுபிடிக்கவும், நீங்கள் கட்டுப்படுத்த முடியும் விஷயங்களில் கவனம் செலுத்தவும் தெரிந்திருப்பது வெறும் மன அமைதிக்காக மட்டுமல்ல, இது நீங்கள் எவ்வளவு நீண்ட காலமும் எவ்வளவு நன்றாகவும் வாழப்போகிறீர்கள் என்பதற்கான முக்கிய காரணியாகும். இந்த வீடியோவை இன்னும் பார்ப்பவர்களும் இந்த தகவல்கள் உதவிகரமாக இருந்தால் கீழே நம்பர் 6 என்று கமெண்ட் செய்யுங்கள். இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐ ஆன் செய்து விடுங்கள். உங்கள் ஆதரவுதான் உங்களை தகவல் அளிக்கவும் ஊக்குவிக்கவும் நாங்கள் நல்ல உள்ளடக்கங்களை தொடர்ச்சியாக உருவாக்க உதவுகிறது. இப்போது தொடர்வோம். அறிகுறி 7. உங்கள் சமூக உறவுகள் 70க்கு பிறகு நீங்கள் எவ்வளவு நாள் வாழக்கூடும் என்பதை காட்டும் மிகத் தெளிவான அறிகுறிகளில் ஒன்று உங்கள் உறவுகளின் வலிமை. நண்பர்கள், குடும்பம் அல்லது சமூக செயல்பாடுகள் ஆகியவற்றின் மூலம் வலுவான சமூக தொடர்புகள் உள்ளவர்கள் நீண்ட மற்றும் ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ்கிறார்கள் என்பதை ஆய்வுகள் தொடர்ந்து காட்டுகின்றன. 78 வயதான இரண்டு பெண்களை நினைத்து பாருங்கள், எலினார் மற்றும் பார்பரா. எலினாருக்கு செயலில் இருக்கும் சமூக வாழ்க்கை உள்ளது. பழைய நண்பர்களுடன் தொடர்பில் இருப்பார், உள்ளூர் புத்தகக் குழுவில் பங்கேற்பார், குடும்பத்தினருடன் நேரம் செலவிடுவதில் மகிழ்ச்சி அடைவார், உரையாடல்களுக்காக எதிர்பார்ப்பார், அடிக்கடி சிரிப்பார், தன்னைச் சூழ்ந்துள்ளவர்களுடன் இணைந்திருப்பதின் மகிழ்ச்சியை உணர்கிறார். பார்பரா அதே நேரத்தில் பெரும்பாலும் தனியாகவே காலத்தை செலவிடுகிறார். பல ஆண்டுகளில் தனது நண்பர்களுடன் தொடர்பை இழந்துவிட்டார். குடும்பம் இருந்தாலும் அவர் அரிதாகவே அவர்களை தொடர்பு கொள்கிறார். மாதங்கள் செல்ல செல்ல அவர் தனிமையாக உணரத் தொடங்குகிறார். அவரது மனநிலை சரிந்து விடுகிறது. உடல் நலம் பாதிக்கத் தொடங்குகிறது. மனித தொடர்பு என்பது உணர்ச்சி ஆதரவு மட்டுமல்ல, அது உடல் ஆரோக்கியத்திலும் நேரடி தாக்கம் உண்டு. நீங்கள் மற்றவர்களுடன் தொடர்பு கொள்ளும்போது உங்கள் மூளை செயலில் இருக்கும், மன அழுத்தம் குறைகிறது, உடல் மகிழ்ச்சி மற்றும் நலனுக்கான ரசாயனங்களை வெளியிடுகிறது. நீங்கள் சமூக செயல்பாடுகளிலிருந்து விலகத் தொடங்கியிருக்கிறீர்களா?
தொலைபேசி அழைப்புகளை தவிர்க்கிறீர்களா? முன்பை விட அதிகமாக தனிமையில் இருக்கிறீர்களா? அப்படியானால் அதை மாற்ற வேண்டிய நேரம் இது. சமூக உறவுகளை பேணுவது என்பது எப்போதும் கூட்டத்தில் இருக்க வேண்டும் என்பதல்ல. சிறிய முயற்சிகளே போதும். பழைய நண்பரை தொடர்பு கொள்வது, ஒரே விருப்பம் கொண்ட குழுவில் சேருவது அல்லது அர்த்தமுள்ள உரையாடல்களை ஒரு பழக்கமாக மாற்றுவது. ஏனெனில் இன்று நீங்கள் உருவாக்கும் உறவுகள் மகிழ்ச்சியை அளிப்பதுடன் வருங்காலத்தில் நீண்ட நாளும் ஆரோக்கியமாகவும் வாழ உதவும். இறுதி கருத்துக்கள். இப்போது இந்த 7 அறிகுறிகளையும் அறிந்துள்ளீர்கள். நீங்கள் எங்கு நிற்கிறீர்கள் என்பதை சற்றே யோசித்து பாருங்கள். நீங்கள் இன்னும் வலிமையுடனும் நம்பிக்கையுடனும் வாழ்க்கையில் நகர்ந்து கொண்டிருக்கிறீர்களா? அல்லது எச்சரிக்கை சின்னங்களாக இருக்கக்கூடிய நுட்பமான மாற்றங்களை கவனித்திருக்கிறீர்களா? நல்ல செய்தி என்னவென்றால், இந்த காரணிகள் உங்கள் நடை வேகம், கிரிப் ஸ்ட்ரெங்த், பேலன்ஸ், தூக்கத்தரம், உணவு பழக்கங்கள், ஸ்ட்ரெஸ் நிலை மற்றும் சமூக இணைப்பு இவை அனைத்தும் நீங்கள் மேம்படுத்தக்கூடியவை. உங்கள் எதிர்காலம் ஒரே வழியில் நிர்ணயிக்கப்பட்டது அல்ல. இன்று நீங்கள் எடுக்கும் முடிவுகள் அடுத்த ஆண்டுகளில் நீங்கள் எவ்வளவு காலம் வாழப்போகிறீர்கள் என்பதில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். மேம்பாடு தேவைப்படும் பகுதிகளை நீங்கள் கவனித்திருந்தால் மருத்துவர் சொல்வதற்காக காத்திருக்காதீர்கள். இப்போது தொடங்குங்கள். அதிக நடைப்போங்கள், தசைகளை வலுப்படுத்துங்கள், நல்ல தூக்கத்தை முன்னுரிமையாக வைத்துக் கொள்ளுங்கள், சமூகமாக இணைந்திருங்கள், ஸ்ட்ரெஸ்ஸை கையாளும் முறைகளை கண்டுபிடிக்குங்கள். எங்கள் குறிக்கோள் நீண்ட காலம் வாழ்வது மட்டுமல்ல, நல்ல முறையில் வாழ்வதே. ஏனெனில் இறுதியில் ஆயுட்காலம் என்பது நீங்கள் எத்தனை ஆண்டுகள் உள்ளீர்கள் என்பதல்ல, அந்த ஆண்டுகளில் நீங்கள் அனுபவிக்கும் வாழ்க்கையின் தரமே முக்கியம். இன்றைய வீடியோவில் எங்களுடன் இருந்ததற்கு நன்றி. கீழே ஒரு கருத்தை இடுங்கள். இன்று நீங்கள் என்ன கற்றீர்கள், அதை உங்கள் வாழ்க்கையில் எப்படி பயன்படுத்தப் போகிறீர்கள் என்பதைச் சொல்லுங்கள். உங்கள் கருத்துக்கள் எங்களுக்கு மிகவும் முக்கியமானவை. அவை எங்களை ஊக்குவிக்கின்றன. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் தயவு செய்து லைக், சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யுங்கள். உங்கள் ஆதரவுதான் உங்களை தகவல் அளிக்கவும் ஊக்குவிக்கவும் நல்ல உள்ளடக்கங்களை தொடர்ந்து உருவாக்க எங்களுக்கு உதவுகிறது. பார்த்ததற்கு நன்றி. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்க ஆவலுடன் எதிர்பார்க்கிறோம்.